கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஃபீல் இது. எனக்கு தெரிஞ்சு அந்த கூத்து பார்த்துட்டு அந்த அந்த ஃபீலோடு அப்படியே வெளியில் போயிடணுங்கிற அளவுக்கு இருக்குது. இதை இதில் வந்து இந்த படத்தை பற்றியெல்லாம் நிறைய இந்த படத்து படத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா பேசணும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. மைக்ரோஃபோன் கொடுக்கணும் போல் இருக்கு எல்லா கூத்து கலைஞர்களுக்கும். அவங்க அவங்களுடைய பிச்சு அந்த அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா மைக் இல்லாமல் மக்களை மகிழ்விச்சு மகிழ்விச்சு கையில் மைக் இருந்தாலும் அந்த ஒரு சத்தம் அது வந்து அதிகமாக சத்தம் அதிகமாக டப்பிங் பண்ணுறதப்ப தொண்டை காஞ்சி போயிடுச்சு அப்படின்னெல்லாம் நம்ம நிறையா கேள்விப்படுவோம். இல்லை டப்பிங் வர்றதுக்கு சிரமப்படுற ஆர்டிஸ்டெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு இரவு முழுதும் எப்படி வந்து இவ்வளோ சத்தத்தை மக்களுக்கு கடத்த, அப்போ மைக் இருந்திருக்காது. அதோட அதோட தொடர்ச்சியாக கையில் மைக் இருந்த பிறகும் அவங்களுடைய குரல் அந்த அந்த வசீகரம் மனசு பூரா நிறைஞ்சிருக்கு. எங்கள் ஆதி கலைஞர்களை வணங்கி அலங்கு பற்றி பேசணும். இந்த படம் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு திரைப்படம். படம் முடிச்சதுக்கு பிறகு நான் அந்த படத்தை பார்த்துட்டு ஜென்ரலாக ஒரு படத்தில் ஜாயின் பண்ணி அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதோட ட்ராவல் ஆகுறதுங்கிறது ஒன்று. ஆனால் அலங்கு அதுலேருந்து அந்நியப்பட்டது. செல்ஃபி அப்படின்னு ஒரு படம் வந்து தம்பி குணாநிதி டிஜியும் சபரியும் சேர்ந்து இணைந்து அது அவங்களோட தயாரிப்பில் ஒரு படம் வருது. அந்த திரைப்படம் வரு வந்து இருக்கும் பொழுது இவருடைய ஒரு கால் வருது, தம்பியோட கால் வருது, டிஜியோட கால் வருது. ஆனால் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அவருடைய திருமண பத்திரிகையை எடுத்துகிட்டு வந்து அதுதான் நம்மளோட முதல் சந்திப்புன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம் சினிமாவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். முன்பின் பரிச்சயம் இல்லாத எனக்கு நேரடியாக வந்து பத்திரிகை வச்சது இல்லாமல் அவரோட கல்யாண வேலையை தாண்டி சினிமா பற்றி அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். சினிமா பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த திரைப்படம் நான் வந்து தயாரித்தேன், நடிக்கும் பொழுது அந்த படத்தை வந்து நீங்கள் தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவங்க தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு படம் திரைப்படம் வந்து அலங்கு. அதனுடைய தயா இயக்குனர் பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி சக்தி பெருமாள் சார். அவர் ஒரு சினிமா வெறியன்.
அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல படத்தை நான் ரிலீஸ் பண்ணேன்னா அல்லது யாராச்சும் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நேராக அங்கே போய் உட்கார்ந்து அந்த படத்துக்காக ஆத்மார்த்தமாக ஆத்மார்த்தமாக என்னென்ன உதவிகளை பண்ண முடியுமோ, என்னென்ன ப்ரொமோஷன் டெக்னிக்கை வந்து இது பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ஆத்மார்த்தமாக பண்ணக்கூடிய ஒரு கலைஞன். சினிமாவை மிக மிக நேர்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர். அவரோட இயக்கத்தில் இந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரியான மனிதர்கள் மிகச்சரியான மனிதர்களோட மட்டும்தான் சேர்ந்து ட்ராவல் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அன்னைக்கு அன்னைக்கு அந்த பத்திரிகை கொடுத்தப்ப தொடங்கிய நட்பு, அவர் என்னவா டிஃபைன் பண்ணுறதுன்னே என்னால் சொல்ல முடியாது. ஒரு நடிகரா, தயாரிப்பாளரா, மருத்துவரா, இல்லை ஒரு கூத்து கலைஞரா, இதெல்லாம் தாண்டி மிகச்சிறந்த பண்பாளன், மிகச்சிறந்த பண்பாளன். நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு தயாரிப்பாளராகவோ நடிகராகவோ அவர் என்னவா ட்ராவல் பண்ணாலும் மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த மனிதர். அவர் வந்து நான் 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 பழகுனதை வச்சு சொல்கிறேன். இவங்க வந்து படம் பண்ணுறாங்க. இந்த படம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு மிகப்பெரிய பின்புலம் இருக்குது. மிகப்பெரிய பின்புலத்தோடு வந்து எடுக்கப்படுகின்ற படம் வந்து என்னமா இருக்குங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஏதோ ஏனோ தானோ, அல்லது பட்ஜெட் பற்றி கவலை இல்லை, அல்லது நானே ஹீரோ ஓப்பன் பட்ஜெட்டு, இது எதுவுமே கிடையாது. இது எதுவுமே கிடையாது. நிறைய நான் நம்ம பார்ப்போம், இந்த புதுமுக இயக்க நடிகர்களை வைத்து படம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர்கள் உண்மையிலேயே தன்னுடைய வந்து ஒட்டுமொத்த வாழ்நாள் வருமானத்தையும் வாழ்நாள் சேமிப்பையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணும் பொழுது எந்த வித தவிப்பில் இருப்பாங்களோ. நம்ம நிறையா பார்த்துருப்போம். ஒரு அரசு அதிகாரியாக இருந்திருப்பார், அவருடைய ஒட்டுமொத்த பென்ஷன், அவங்களோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு படம் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு அந்த படத்தின் மீது அக்கறையும், அந்த பணத்தின் மீது அந்த பணத்தின் மீது அந்த பணம் வந்து என்ன மாதிரி செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுலக்கான ஒரு அவங்களோட ஆர்வமும் அதை விட இரண்டு மடங்கு. நம்ம தம்பி சபரீஷ் சொல்லவே வேணாம், அவர் ஸ்க்ரீனில் தெரியாத எந்த செலவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுல வந்து அவ்வளோ இது வந்து ஏதோ அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு ரொம்ப சின்சியரான அட்டம்ப்ட். ஏதோ ஜஸ்ட் லைக் that கிடையாது. ஏதோ ஒரு எங்கள்கிட்ட பணம் இருக்குது அல்லது போதுமான அளவுக்கு வந்து எல்லாரோடையும் ஒரு நல்ல நெட்வொர்க் இருக்குது, நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் பண்ணலை. வெரி சின்சியர் எஃபர்ட், ரொம்ப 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 சின்சியரான எஃபர்ட். அதில் வந்து ஒரு கூத்து கலைஞராக அவர் வந்து என்னென்னா அந்த அந்த காலகட்டத்திலிருந்தே வந்து அந்த இயல் இசை நாடகம் இது மூணோட சேர்ந்து, இந்த கூத்து மட்டும் இயல் இசை நாடகம் மூணையுமே சேர்ந்து கலந்து வரும். அதோட வந்ததுனாலயே என்னன்னு தெரியல, உண்மையான சினிமாவை நேசித்து ஒரு அழகான படத்தை எடுத்திருக்காங்க. அது அது அதோட விஷுவல் ஆகட்டும், இப்போ ரெண்டு பேர் வந்து நாய் பற்றி சொல்லும் பொழுது மனநிலை பாதிக்கப்பட்ட இதை பற்றி ஒரு கதை சொன்னாங்க. ஆனால் கதை அது இல்லை, வேற ஒன்று. மிக அழகாக மிக அற்புதமாக கேரளாவோட பின்புலத்தை மையமாக வச்சு மிக அற்புதமான ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதோட விஷுவல் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், அதில் பங்கு பெற்ற கலைஞர்களுடைய மற்ற கலைஞர்களுடைய நடிப்பாகட்டும், காளி வெங்கட் சார் அவர் வந்து ஒரு அவர் அவர் ஒரு சாதாரணமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு டயலாக்ல மலைவாழ் மக்களோட ஒட்டுமொத்த வலியை ஒரு சாதாரண ரெண்டு மூணு வரியில கடந்து போயிருப்பார். அவரோட டப்பிங்கே நம்மளை வந்து ஒரு முழு படம் பார்த்த திருப்தியை வந்து அவருடைய ஒரு நாலஞ்சு வரி டயலாக்கே நம்மளை கடத்திட்டு போகும். அந்த அளவு மிக நுட்பமாக ஒரு திரைப்படம். அதில் பங்கு பெற்று நடித்திருந்த அத்தனை அத்தனை பேருமே, காளி வெங்கட் சாராக இருக்கட்டும், பர்டிகுலராக அம்மா கேரக்டர் பண்ணவங்க ஸ்ரீரேகா, எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்ஸை நான் சமீபத்தில் பார்த்ததே இல்லை. நிச்சயமாக நிச்சயமாக மிகப்பெரிய விருதுகளை, பல விருதுகளை பெறக்கூடிய ஒரு நடிகையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நம்ம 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 பத்திரிகையாளர்கள் எழுதும் பொழுது எனக்கு தெரியும் இதில் யார் யார் வந்து அந்த அம்மாவோட நடிப்பை வந்து புகழ்ந்து எழுதுவீங்கிறது எனக்கு இப்போவே என் மன மனக்கண்ணில் வந்து போகுது. அந்த அளவுக்கு இருக்கும். இதில் வந்து நம்ம தோழர் கொற்றவை ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸும் சரி, இந்த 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 படம் வந்து மிக மிக நுட்பமாக செதுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்.